Hello everyone, this is Purushot from Jet Traders. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பேக் டெஸ்ட் சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, ஸோ அதனால் பேக் டெஸ்ட் வந்து பார்த்தோம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்க்கலாம். நான் யூஎஸ் மார்க்கெட்டோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றத பார்த்துட்டு நாளைக்கு வீடியோ போடுவோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ல வச்சுக்கோங்க. ஸோ கேட்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிக்ஸான் டெக்னாலஜி. டிக்ஸான் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஸ்டாக் வந்து வந்தோம். பதினேழில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கொரோனா காலகட்டத்தில் தான் எல்லா ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா விழுந்துட்டுருக்கும். ஆனால் இவன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது பர்சன்டேஜ் கிட்ட ப்ராஃபிட் கொடுத்தான். எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது இந்த ஸ்டாக்கை வந்து பேக் டெஸ்ட் பண்ணும்போது, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பரில் வந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாகவே சைட்வேஸ் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு அப்புறமா ஒரு நல்ல இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு நல்ல செல்லிங் வந்திருக்கும். மார்க்கெட் வந்து நல்லா சரியாக நம்ம மார்க்கெட் வந்து சரியாக செல்லாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் டிக்ஸானும் விழுந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம போட்டிருந்தேன். இது எப்படியா தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி வந்து பேக் டெஸ்ட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நல்லா ஃபால் ஆகிருக்கும், சரிங்களா? அதனால சரி தெரியும். எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, பேக் டெஸ்ட் பண்ணும்போது தான் நம்மளால் கனெக்ட் பண்ண முடியும், சரிங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சைட்வேஸ் தான். ஸோ இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி தான் வந்திருக்கு. பட் ஆனால் மார்க்கெட் நல்லா இருந்து நம்ம ஒரு இது மேலே உடச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக போயிருந்துருக்கும். பட் கீழே உடச்சனால நல்ல ஒரு செல்லிங். ஸோ இங்கே கூட பாருங்கள், சம்டைம்ஸு இங்கே வந்துட்டு நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஏறுது அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதாவது இந்த ஸ்டாக் வந்து ஏறுது அதனால் மேலே போய்டும் பல நினைவுக்கிட்டு. பட் ஆனால் ஆக்சுவலாக உங்களுடைய இந்த இது இருக்குல்ல, இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்காத வரைக்கும் இது டவுன் ட்ரெண்ட் ஸ்டாக் தான், சரிங்களா? எப்போவுமே ஒரு ஸ்டாக்கு கீழே விழுந்ததுக்கப்புறமா புல் பேக் ஆகும். அதோட இதுதான் இது. இங்கே பாருங்கள், ஏன்னா ஓவர் சோல்ட் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்டேஜ் இறங்கியிருக்கான் பாருங்க, ஒரு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கான். இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இறங்குறதுக்கு கொஞ்சம் பேராவது வாங்குவாங்க. ஸோ ஆவரேஜ் பண்ணுவாங்க, இல்லை யாராவது லாங் டேர்மாக இதோட பார்த்துட்டு வாங்குவாங்க, சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் இதுவாகும் இறங்கும் போது. இது நிறைய வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேறு ஏதாவது ஸ்டாக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்பீடாக இறங்கிட்டு ஒரு புல் பேக் நடக்கும். இது நம்மளோட நிஃப்டிலே நடக்கும். நிஃப்டியில் ஃபைவ் மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி நடக்கும். இன்றைக்கி பேங்க் நிஃப்டியில் கூட அப்படி நடந்திருக்கு, சரிங்களா? இன்றைக்கி என்ன டேட்டு? இருபத்தி ஏழாம் தேதி. இது எப்பயாவது ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி பேங்க் நிஃப்டியில் போய் பாருங்கள். ஸோ ஃபைவ் மினிட்ஸில் வச்சு பாருங்கள், அங்கேயே இதே மாதிரி தான் புல் பேக் ஆகிருக்கும், சரிங்களா? ஸோ புல் பேக் ஆகி இதுவாகும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த புல் பேக்கில் வாங்கிடாது. வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான ஃபால் தான். ஏன்னா வாங்கினதுக்கப்புறம் விற்கவே மனசு வராது. இங்கெல்லாம் இதுவாக சரி, இங்கேருந்து எத்தனை பர்சன்டேஜ் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் கரெக்டாக இங்கே தான் விற்றுருவேன் வைப்பீங்க. அதுக்கப்புறம் ஏற ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறது, சரிங்களா? எப்போவுமே ஸ்டாக் வந்து புல் பேக் ஆகும்போது வாங்கக்கூடாது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு தெ இதில் ஒரு லேர்னிங் இருக்குது. என்ன லேர்னிங் இருக்குன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்வெஸ்டர் இருக்கார். என்ன இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பார்த்தீங்கன்னா டிப் வரும்போதெல்லாம் வாங்குவார். அதுவும் கரெக்டாக ட்ரெண்ட் லைன் டிப்பு வரும்போது மட்டும் கரெக்டாக வாங்குவார். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே வந்து ரெண்டாவது இது கனெக்ட் பண்ணிடுவாங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மூணாவது இருக்குல்ல, இங்கே வரும்போது இது பண்ணுவார். நாலாவது இங்கேயும் ஆவரேஜ் பண்ணுவார், இங்கேயும் ஆவரேஜ் பண்ணுவார். ஸோ சாரி இங்கே சொல் இது இதுவாகிடுச்சு, பிரேக் அவுட் ஆயிடுச்சு. பட் ஆனால் டாடா மோட்டார்ஸ்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சு இதேமாதிரி வந்திருக்கும். ஒரே ஸ்ட்ரெச் ஸ்ட்ரெச்சு அங்கே ஆவரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுமாரிலாம் இன்வெஸ்டர் இருக்காங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுமாரிலாம் இருக்காங்கன்றதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? எதிர்காலத்தில் நீங்களும் அதுமாரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இன்வெஸ்டர் ஒருத்தர் இருக்கார். அது வந்து டாடா மோட்டார்ஸ்ன்றனால அவர் ஆவரேஜ் பண்ணார். எப்போல்லாம் வந்து கீழே வருதோ அப்போல்லாம், அதாவது இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகாத போது ஆயிடுச்சுன்னா வெயிட் பண்ணுவார், அடுத்த சப்போர்ட் வருதான்ட்டு. நல்ல ஸ்டாக் சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் மிட் கேப், அதனால் அந்தளவுக்கு ஸ்பீடாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதிலெல்லாம் பண்ணுறது அட்வைசபிள் கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து ஒரு ரைசிங் வெஜ்ஜு இல்லைன்னா டவுன் ட்ரெண்ட் வெஜ்ஜுன்னு சொல்லலாம். ஏன்னா அது இது ஆகிட்டுருக்கு. பட் ஆனால் பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன். ஆகஸ்ட் பத்தொம்பதாம் தேதி பிரேக் அவுட் ஆன அந்த ஸ்டாக்கு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான ரிட்டர்ன். கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜ், தொண்ணூறு பர்சன்டேஜ் நூற்றி அறுபது நாளில். இது ஐ சைட்டில் பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஸ்டாக் வாங்கினதுக்கப்புறமா தான் தெரியும். சம்டைம்ஸ் இங்கே கூட விற்றுருக்கலாம், இங்கே கூட விற்றுருப்பீங்க. பட் ஆனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டாக் பிரேக் ஆகுதுன்னா அந்த ஸ்டாக் வந்து கன்சல்டேஷன் ஆகி திருப்பி தான் மேலே போகும். இங்கே பாருங்கள், இங்கே பிரேக் அவுட் ஆகுது, இங்கே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. பட் ஆக்சுவலாக இங்கேயே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே ஒரு லேர்னிங் இருக்கு பாருங்க. என்ன லேர்னிங் பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெஷரை பாருங்கள், பையிங் ப்ரெஷர் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த பையிங் ப்ரெஷர் பாருங்கள். இங்கே இல்லாத இதுவெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை. அதாவது இங்கே இருக்க இங்கே இல்லாத ப்ரெஷர் இங்கே வந்திருக்கு. அப்புறம் என்ன அர்த்தம்னா பையர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இங்கேருந்து பாருங்கள் ஏற ஆரம்பிச்சு, இந்த கேனில் பாருங்கள், பிரேக் அவுட் ஆகிற கேனில் பாருங்கள், சரியான ஃபுல்லாக புலிஷ் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இன்ட்டு, சரிங்களா? இதெல்லாம் ஒரு இன்ட்டு. மோட்டிவேஷன் ஜுவல்லர்ஸில் நான் அதுமாதிரி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. மோட்டிவேஷன் ஜுவல்லர்ஸ் வந்து போய் பாருங்கள், பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா அதை அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதுலேயும் இதேவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். பையர்ஸ் வந்து இங்கே இங்கே இல்லாத ஒரு இது இங்கே வந்திருப்பாங்க, சரிங்களா? நான் அந்த வீடியோ வந்து கீழே கூட கொடுக்குறேன். பேக் டெஸ்ட்டில் பேக் டெஸ்ட்டில் ட்ராக்கிங் லிஸ்ட்டுக்காக கொடுத்த ஸ்டாக், சரிங்களா? அந்த அந்த ஸ்டாக்கு அந்த ஸ்டாக் அந்த ஸ்டாக் வீடியோ வந்து பாருங்கள், சரிங்களா? பார்க்கும்போது கிளியராக தெரியும். எங்கே இல்லாத பையர்ஸ் இங்கே வராங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கும், சரிங்களா? இந்த விக் இருக்குல்ல, இந்த விக்கர் உங்களுக்கு இந்த கேனில் இருக்குது, இந்த கேனில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான ஐட்டம், சரிங்களா? இதெல்லாம் பேக் டெஸ்ட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு லேர்னிங் ஆகும். இல்லைன்னு வச்சுங்களேன் லேர்னிங் ஆகாது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சைட் வேஸ் வரும் மார்க்கெட். எப்பவுமே ஒரு ஸ்டாக் வந்து ஒரு நூறு பர்சன்டேஜோ இல்லை நூற்றி இருபது பர்சன்டேஜோ ஏறுதுன்னா நல்ல ஒரு சைட் வேஸ் போகும். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ நல்ல ஒரு சைட் வேஸ் போகும். போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஏற ஆரம்பிக்கும், சரிங்களா? இங்கே பாருங்க, ஒரு நூற்றி பதினாலு நாள், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாலு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா அப்போ எல்லாருமே ஸ்டாக்கெல்லாம் விற்றுட்டு போனாங்க. பட் ஆனால் இந்த ஸ்டாக் மட்டும் பாருங்கள், மார்ச்லேருந்து ஏற ஆரம்பிச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? மார்ச்லேருந்து ஏற ஆரம்பிச்சு ஏற ஆரம்பிச்சு அப்படியே ஏறினவன் தான். இங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் போட ஆரம்பிச்சு இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கவே இல்லை. நான் உங்களுக்கு சொன்ன அங்கே ஒரு கான்செப்ட் சொன்னேன்ல, அந்த கான்செப்ட் இங்கே ஒர்க் ஆகிருக்கும். எப்போல்லாம் கீழே வரானோ அப்போல்லாம் ஆவரேஜ் பண்ணிகிட்டே இருவாங்க. தெரியுதுங்களா? இதை தான் சொன்னேன். அந்த ஒரு இன்வெஸ்டர் வந்து இங்கே இப்படி தான் பண்ணுவார். பட் ஆனால் ரொம்ப அந்த மார்க்கெட் கண்டிஷன் இது ஆயிடுச்சுன்னா செல் பண்ணிடுவார். பட் ஆனால் அது ட்ரெண்ட்லைன் தெரியும் அவங்களுக்கு, அந்த ஃபண்டமெண்டெலாம் கொஞ்சம் பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டர் எனக்கு சொன்ன கான்செப்ட் இது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏறினதுக்கு இங்கே தான் ஒரு முந்நூற்றம்பது பர்சன்டேஜ் கொடுத்துருப்பான். கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான் பாருங்க, சரியான பர்சன்டேஜ் கொடுத்துருப்பான். எல்லா ஸ்டாக்கும் ஏறிட்டு இருக்கும்போது இவன் மட்டும் சாரி இறங்கிட்டு இருக்கும்போது இவன் மட்டும் சரியான ஏற்றம் கொடுத்துருந்தான். கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபது பர்சன்டேஜ் கொடுத்துருப்பான், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னல ஏற்கனவே சைட்வேஸ் போயிருக்கும். இங்கேருந்து எத்தனை நாள் சைட்வேஸ் போயிருக்கான் பாருங்க, ஒரு இரநூத்தி பதிமூணு நாள் சைட்வேஸ் போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள். அசெண்டிங் ட்ரையாங்கிள் மேலே உடைச்சா பரவாயில்ல, பட் கீழே உடைச்சிருக்கான், அதனால் கீழே தான் போகுது பைப், சரிங்களா? கீழே வந்துருக்கு. அதே மாதிரி இங்கே வந்துருக்கு பாருங்க, இவ்வளோ தூரம் இறங்கியிருக்கு, திருப்பி புல் பேக் ஆகி திருப்பி கீழே தான் இறக்கிருக்கான். பட் ஆனால் ரொம்ப இறக்கல, இதே ஒரு இதுதான், சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டாப் மாதிரி தெரியுது, தெரியுங்களா? டபுள் டாப் இப்போ தான் நானே பார்க்குறேன். இங்கேயும் ஒரு டபுள் டாப் வந்துருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு ரியல் கேம் இருக்குது. என்ன ரியல் கேம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் உடைக்கிறான். நான் சொன்னல ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, இதே மாதிரி பாருங்கள், இவ்வளோ தூரம் இறங்கிச்சு, அப்புறம் புல் பேக் ஆச்சு, புல் பேக் ஆகி திருப்பியும் பாருங்க ஏறும். இவ்வளோ தூரம் இறங்குது சின்ன ஏற்றம், அப்புறம் திருப்பி திருப்பியும் ஏற்றம், திருப்பியும் இறக்கம், இதுமாரி தான் ஆகும், சரிங்களா? ஸ்டாக் வந்து ஃபாஸ்ட்டாக கீழே வராது. என்ன ஆகும்னா ஒரு சின்ன புல் பேக்கில் இருக்கும், அப்புறம் திருப்பி ஏறும், திருப்பியும் புல் பேக். என்ன கான்செப்ட் புரியுதுங்களா? ஸோ இதுமாரி தான் நடக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இனிமேல் தான் ரியல் கேம் ஆரம்பிக்கும். இங்கேருந்து ஆரம்பித்தவன் தான் நான் ஸ்டப்பாக ஏறிட்டு இருந்தேன். இந்த ஸ்டாக்கில் நானே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். எப்போ பார்த்தீங்கன்னா இந்த மா மே இருக்குல்ல, இந்த கேண்டில் இருக்குல்ல, இந்த கேண்டில் வரும்போது தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். ஏன் இன்வெஸ்ட் பண்ணேன்னா முத முதல்ல ஒரு லட்சம் அந்த ஸ்டாக்கில் தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் பண்ணிட்டு வந்தேன். ஒரே ஒரு நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். நான் விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு இரநூத்தம்பது பர்சன்டேஜ் கிட்டே ஏறணும் ஏறின ஸ்டாக் இது. ஏன் விற்றேன் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கான்.
இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் பெரிய பிரச்சனையாக கொடுத்தது. இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் இங்கே இருக்குல்ல, ஜூன் மாதம் இங்கே இறங்குனா பாருங்க. இங்கே இறங்கும்போது நான் இது பண்ணிட்டேன். அது ஆக்சுவலாக இங்கே நாலு பர்சன்டேஜ் விற்றுடும், அப்புறம் ஏறிட்டான். பட் ஆனால் இந்த ரெசிஸ்டன்ஸை பார்த்து நான் விட்டு வந்தேன். அந்த அப்புறம் அந்த ஸ்டாக்கு ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா ட்ராக்கே பண்ண மாட்டேன்ல. ஸோ அனலைஸ் பண்ணுவோம், அப்படியே விட்டு போயிடுவோம். அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு சொல்கிறது, சரிங்களா? அதுக்கப்புறமா ஏறினவன் தான் ஏறினா ஏறினா ஏறிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை என்னால் பிடிக்கவே முடியல. ஏன்னா உங்களால் ஒரு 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 சைக்கலாஜிக்கலாக ஒரு சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயம், அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு இதை குட்டி டிப்ஸாக கூட வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டாக் வந்து நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வாங்கிடுவீங்க, வாங்கிட்டு அதுக்கப்புறம் விற்றுருவீங்க. ஒரு மூவாயிரம் கிட்ட விற்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த ஸ்டாக் வந்து மேலே மேலே போக போக உங்கள் மைண்ட் வந்து வாங்க தோணாது. ஏன் ஏன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கின ஸ்டாக்கு இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும்போது மைண்ட் ஒத்துக்காது. பட் ஆனால் அதெல்லாம் அப்படியே தள்ளி வச்சுட்டு சார்ட் என்ன சொல்லுது அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. ஏன்னா சார்ட் சொல்கிறத மட்டும் தான் கேட்கணுமே தவிர நீங்கள் உங்கள் பிரெயின் உங்களோட எமோஷன் நீங்கள் வந்து அலை இதுவே வச்சுக்கூடாது. சார்ட் என்ன சொல்லுதோ அதை மட்டும் பார்த்து முடிவெடுங்க. ஏன்னா இங்கே நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை நான் வாங்கவே இல்லை, ஆறாயிரரூவா கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. பட் ஆனால் பிரேக் அவுட் ஆகி பாருங்கள், தெரியுதுங்களா? அசைனிங் ட்ரையாங்கிள் பாயிண்ட். நான் நான் சார்ட்டை பார்க்காம என்ன என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா வெறும் நான் ப்ரைஸை மட்டும் பார்த்துட்டேன். ஸோ அதனால ப்ரைஸை பார்க்காதீங்க. ப்ரைஸை பார்க்காம என்ன பண்ணணும்னா இப்போ வாங்கணுமானா பதினாலாயிரரூவாவில் இருக்குது, அதனால் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்கக்கூடாது தான். ஏன்னா இது ரொம்ப ஹை வேல்யூஷன் ஸ்டாக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா இது பேக் டெஸ்ட்காக தான். சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் டெஸ்ட் போட்ட வீடியோவை ஒருத்தர் வாங்கிட்டார். ஸோ வாங்கி அந்த ரொம்ப நாள் ஹோல்ட் பண்ணி வச்சுட்ருக்காரு. ஸோ அதனால் அதுமாரி பண்ணாமல் இது பேக் டெஸ்ட்னா பேக் டெஸ்ட் வீடியோ தான். நீங்கள் ஸ்டாக் பிரேக் அவுட் ஸ்டாக்கு வேறு, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், தப்பாக முடிவு எடு எடுத்துடாதீங்க. இப்போ எதுக்கு கான்செப்ட் சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்றதை பார்த்துட்டு உங்கள் மூளை வந்து இது பண்ணும், தடுக்கும், வாங்காது அப்படின்னு. பட் ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் சார்ட்டை மட்டும் உங்களோட அனலைசிஸ் மட்டும் பண்ணி வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இது பண்ண முடியும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட், ரெண்டு வாட்டி ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிருக்கு. இந்த இடத்துல ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிருக்கு, இந்த இடத்துல ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் திருப்பியும் பழையபடி ஒரு பெரிய ட்ரெண்ட் லைன் வந்து போயிருக்கு. இதை பிரேக் பண்ணவே பிரேக் பண்ணியிருக்காது, சரிங்களா? பிரேக்கே பண்ணியிருக்காது. திருப்பியும் பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் அதே கான்செப்ட் ஒர்க் ஆகிருக்கும். இப்போ இது வந்து ஒரு நல்ல லேர்னிங், சரிங்களா? ஒரு ஸ்டாக் பிரேக் அவுட் ஆகுதுன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டுருணும். இப்போது இங்கெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, இங்கேயும் நம்மளுக்கு தெரியாதான். பட் ஆனால் இதுக்கு மேலே தெரியும். ஏன்னா ரெண்டு கனெக்ட் பண்ணிடலாம் நம்மளால், சரிங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிரேக் அவுட் ஆகும். பிரேக் அவுட் ஆகும்போது நம்ம தெரிஞ்சோம் பையக்குள்ள வந்து இதேமாரி பேட்டர்னில் தான் போக போகிறான் அப்படின்றது. இங்கே ஒரு பேட்டர்ன் பாருங்கள், அதுக்கப்புறம் இங்கே ஒரு பேட்டர்ன் வந்துடும், தெரியுதுங்களா? ஸோ இதேமாரி போய்கிட்டே இருக்கும்ன்றது. அது எங்கே எங்கே கண்டுபிடிக்கணும் பார்த்தீங்கன்னா இப்போ இதுமாதிரி அசெண்டிங் ட்ரையாங்கிள் வரும்போது, அதாவது இந்த ஹையர் ஹையர் ஃபார்மேஷன் இருக்குல்ல, ஹையர் ஹை ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. இது ப்ரைஸ் ஆக்ஷனில் இங்கே வந்திருக்குல்ல, இது சொல்லுவாங்க, இது வரைக்கும் சொல்லுவாங்க, சரிங்களா? இது வரைக்கும் சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்லுது, சரிங்களா? இதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா பக்காவான ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான அறிகுறி அதிகம். சரிங்களா? ஹையர் ஹை ஃபார்மேஷன் வரும்போது நீங்கள் நிறைய ஸ்டாக் வந்து ஏறின ஸ்டாக்கில் வந்து பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அங்கே ஹையர் ஹை ஃபார்மேஷன் வந்து வரும். இந்த ஐ வந்து இந்த ஐ இருக்கா, இந்த ஐ வந்து இதை விட இந்த ஐ வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குல்ல, இது என்ன இருக்குது, ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஐயாயிரத்தி எட்நூறு. அதுக்கப்புறம் பாருங்க இந்த ஒரு ஒரு ஐயும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஐயை விட அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் சொல்லுது. இதுமாரி இருக்கும்போது ஸ்டாக்கை விற்கணும்னு அவசியம் கிடையாது, பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா. சரிங்களா? இது நம்ம டாடா மோட்டார்ஸ்லேயும் பார்த்துருப்போம், இதே ஸ்டாக்கில் முன்னாடி ப்ரீவியஸ்லேயும் பார்த்துருப்போம், ரெண்டாயிரத்தி இருபதில் இப்பயும் பார்க்கலாம். இதேமாரி ஸ்டாக்கு இதேமாரி பேட்டர்னில் இதே ஸ்டாக்கில் இதேமாரி வேறு ஏதாவது ஒரு ஸ்டாக் வரும்போது இதேமாரி பேட்டர்னில் வரும்போது அப்போ விற்காமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் பெரிய லாபம் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பர்சன்டேஜ் முந்நூறு பர்சன்டேஜ்லாம் பெரிய லாபம். நீங்கள் இருபது முப்பது பர்சன்டேஜில் விற்றுட்டு வர்றதுக்கு பதிலாக இதுமாரி ஹோல்ட் பண்ணிங்கன்னா நம்ம இப்போ நீங்கள் சொல்லலாம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வேணால் கதை சொல்லலான்ட்டு. பட் ஆனால் நம்மளுக்கு என்னென்னா ப்ரைஸ் ஆக்ஷன் ஒன்று தான், எல்லா ஸ்டாக்குக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். பட் ஆனால் ப்ரைஸ் ஆக்ஷன்றது ஒன்று தான், கான்செப்ட் அங்கேயே ஒர்க் ஆகும். சரிங்களா? இதே கான்செப்ட் தான் டாடா மோட்டார்ஸ்லேயும் ஒர்க் ஆச்சு. எப்படி ஒர்க் ஆச்சு? அதே கான்செப்ட் தான். கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், ஈஸியாக வந்து ஸ்விங் அழகாக பேசிவ் இன்கமாக இதை கொண்டு போகலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருப்பீங்க. ஸோ அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சொல்கிறேன். சரிங்களா? என்ன அனௌன்ஸ்மெண்ட்ன்றதை நாளைக்கு சொல்கிறேன், பார்ப்போம். ரொம்ப முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் தான், நாளைக்கே சொல்கிறேன். சரிங்களா? எப்போயுமே சொல்கிறது தான், ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறதை விட ஸ்டாக்கை ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thanks for that.